Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Pollachi யில் நடந்த கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றச் சம்பவம் தமிழ்நாட்டுக்கே ஒரு களங்கத்தை ஏற்படுத்திய செயலாகும். இது போன்ற கூட்டு பாலியல் வல்லுறவு குற்றங்கள் இனி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த மூலையிலும் நடக்கக்கூடாது என்ற அளவுக்கு இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேசிட்டு கீழே கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த வழக்கில் குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்களோ என்கிற ஒரு ஐயம் இருந்தது.
நீ வாங்கிக்கோ, நீ ஒன்றாவது வாங்கிக்கோ, ஒரு சிரமப்படுது.
ஆனால் அரசு தரப்பில் உறுதியாக நின்று வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்கிறார்கள் என்பது உறுதிப்படுகிறது. அந்த வகையிலே அரசு தரப்பு வழக்குரைஞர்களை நான் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல
புகைப்படம் எடுப்பா.
இது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மட்டுமின்றி, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மட்டுமின்றி
ப்ளூடூத்
மாந்தநேயம் உள்ள அனைவருக்கும் ஒரு கொடுங்காயத்தில் இடப்பட்ட மாமருந்தாகவே அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
இந்த வழக்குல வந்து நாங்க தான் முதல் நடவடிக்கை எடுத்தோம், குற்றவாளிகளை கைது பண்ணோம்னு எடப்பாடி பழனிசாமி கிரெடிட் எடுத்துக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
இது திமுக, அதிமுக அல்லது விசிக என்று உரிமை கோருவதிலே எந்த நியாயமும் இல்லை. சான்றுகள் வலுவாக இருந்தன. குறிப்பாக செல்போன்கள் மற்றும் இதர சமூக வலைத்தளங்களில் அவர்கள் பதிவு செய்த தடயங்கள் இந்த தண்டனைக்கு ஆதாரங்களாக இருந்தன. ஆகவே அவர்களால் தப்பிக்க இயலவில்லை.
அதிலிருந்து அவர்களால் மீள முடியாத அளவுக்கான ஆதாரங்களை அவர்களே உருவாக்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. அது அந்த ஆதாரங்கள் தான் இந்த தண்டனைக்கு மிக முக்கிய வலுவான தடயங்களாக இருந்தது. இதில் யாரும் உரிமை கோருவதிலே அர்த்தம் இல்லை.
இதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துக்கும் சிபிஐ தரப்பு கொண்டு போகணும்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல நிறைய பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி மட்டும்
யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த கேஸ் அந்த கேஸ் என்று தனித்தனியாக இதை நாம் அணுக முடியாது. பாலியல் வல்லுறவு குற்றங்கள் சமூக வலைத்தளங்கள் வளர்ச்சியடைந்த பிறகு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆகவே சமூக வலைத்தளங்களை கையாளுவதில் அரசு சில வரையறைகளை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் தடமாறக்கூடிய வகையில நிறைய ஆபாச வலைத்தளங்கள் மிக இயல்பான பயன்பாட்டுக்கு வருகின்றன.
சென்ட்ரல் டச் பண்ணுங்க,
இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு இந்திய ஒன்றிய அரசு, மாநில அரசு ஆகியவை தீவிரமாக சிந்திக்க வேண்டும்.
சென்ட்ரலாக டச் பண்ணுங்க.
ரம்மி போன்ற விளையாட்டுகளை தடை செய்ய வேண்டும் என்று கோருகிற அதே வேளையில் சமூக வலைத்தளங்களில் பரவுகிற ஆபாச வலைத்தளங்களில் விளம்பரங்கள் போன்றவற்றை தடை செய்ய வேண்டும். அந்த வலைத்தளங்களை முற்றாக பயன்படுத்தாத அளவுக்கு ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். இந்திய ஒன்றிய அரசுக்கும் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது, மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஆகவே பாலியல் குற்றங்கள் பெருகுவதற்கு இவையும் முக்கியமான காரணமாக உள்ளன என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும்.
சார், தொடர்ந்து கல்லூரிகள் பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்காங்க. அதை பற்றி
இன்றைக்கு நேற்றைக்கல்ல, அவர்கள் இயக்கத்தை உருவாக்கிய காலத்திலிருந்து பள்ளி கல்லூரி வளாகங்களை தங்களது பயிற்சி பாசறைகளாக, மையங்களாக பயன்படுத்தி வருகிறார்கள். நான் சென்னையிலே விடுதியில் தங்கியிருந்த போதே ஒரு கல்லூரி மாணவனாக என்னுடைய அறைக்கே வந்து ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் மாணவர்களை அழைக்க வந்த நிலையில் அதையும் பயிற்சிக்கு வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். எனக்கே அந்த அனுபவம் இருக்கிறது.
சாகா பயிற்சி பள்ளி வளாகங்களில் அதிகாலை வேளையிலே நடத்துவது அவர்களின் வழக்கம். அது இன்றும் தொடர்கிறது. அவர்கள் மதவாத கருத்துக்களை இதன் மூலம் பரப்புகிறார்கள். வெறும் யோகா சொல்லித் தருவதாக அல்லது ட்ரில் பயிற்சி கற்றுத் தருவதாக மேலோட்டமாக சொல்லப்பட்டாலும் மதவாத அரசியலை அவர்கள் பிஞ்சு உள்ளங்களிலேயே திணிக்கிறார்கள். ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள் இவற்றை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே பரவக்கூடிய மதவாத அரசியலை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.